வாங்க history previous year question பார்ப்போம். கிபி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் தைமூர் இந்தியா மீது படையெடுத்த போது டெல்லியின் சுல்தானாக இருந்தவர் யாருன்னா நஸ்ருதீன் முகமது ஷா. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அப்போ தைமூரோட படையெடுப்பு எப்போ எந்த ஆண்டுன்னு கேட்டாலும் நம்ம சொல்லிடலாம். இதில் இந்த ரெண்டு கொஷினுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அப்போ யார் டெல்லியோட சுல்தானாக இருந்தாருன்னா நஸ்ருதீன் முகமது ஷா. அடுத்த இதில் தவறான மேட்சை கேட்டிருக்காங்க. ஆரியர்களின் தாயகம் மத்திய ஆசியா அப்படின்னு யார் சொன்னார்னா மேக்ஸ் முல்லர். இது கரெக்டு. அடுத்த ஆரியர்கள் ஆட் ஆர்க்டிக் பிரதேசத்தில் வாழ்ந்தார்கள் அப்படின்னு திலகர் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்த பார்த்தோன்னா ஆரியர்களின் தாயகம் திபெத் அப்படின்னு விஏ ஸ்மித் சொல்லலை. இப்போ இது மட்டும் தப்பு. ஆரியர்களின் தாயகம் சப்த சிந்துன்னு சொல்கிறது ஏசி தாஸ். அப்போது ஆரியர்களின் தாயகம் மத்திய ஆசியா அப்படின்னு சொல்கிறது மேக்ஸ் முல்லர். ஆரியர்கள் ஆர்டிக் பிரதேசத்தில் வாழ்ந்தார்கள் அப்படின்னு திலகரும், ஆரியர்களோட தாயகம் சப்த சிந்துன்னு ஏ ஏசி தாஸ் சொல்கிறாங்க. அடுத்த மிருணாளினி சாராபாய் மிகவும் புகழ்பெற்ற துறை. அவர் எந்த துறையில் புகழ் பெற்றிருந்தாங்கன்னா நடனத்துறையில் புகழ் பெற்றிருந்தாங்க. அடுத்த மேட்ச்சில் எது பொருத்தப்படலைன்னு கேட்டிருக்காங்க. ரிக்வேதம் வந்து சுக்தாஸ், யஜுர்வேதம் வந்து மாய சூத்திரங்கள், சாமவேதம் வந்து மெல்லிசை தொகுப்பு, அதர்வண வேதம் வந்து சடங்கு பாடநூல்கள். இது மட்டும் தப்பு. ரிக், யஜுர், சாமம் இந்த மூணு கரெக்டு, கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்த தத்வ போதினி சபா. தத்வ போதினி சபா இது தனியாக கொஷின்லேயே கேட்டிருக்காங்க. தத்வ போதினி சபா யார் தொடங்குனதுன்னா தேவேந்திரநாத் தாகூர். சுத்தி இயக்கம்னு பார்த்தாலே சொல்லிடலாம் தயானந்த சரஸ்வதி. பிரார்த்தனா சமாஜ் ஆத்மாராவ் பாண்டுரங். சத்யசோதக் சமாஜ் வந்து ஜோதிபா புலே. பார்த்துருவோம். தத்வ போதினி சபா தேவேந்திரநாத் தாகூர், சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி, பிரார்த்தனா சமாஜம் ஆத்மாராவ் பாண்டுரங், சத்யசோதக் சமாஜ் ஜோதிபாய் புலே. அடுத்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சர் மார்டிமர் அடுத்த ருராண்ட் டேஸ் நாட்டுடன் ருராண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்னு கேட்டிருக்காங்க. ஆப்கானிஸ்தானம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இங்கிலாந்துக்கு வந்து இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டது. இந்த வருஷம்தான் இங்கேருந்து நம்ம சுவாமி விவேகானந்தர் சிகாகோ போகிறாரு. அன்னி பெசன்ட் அயர்லாந்துலேருந்து இங்கே வராங்க. நம்ம காந்தியடிகள் இங்கே இருந்து வழக்கு வாதாடுறதுக்காக தென்னாப்பிரிக்கா போகிறாங்க. எல்லாமே இந்த வருஷம் நடந்தது தான். அந்த வருஷத்தில் சர் மார்டிமர் வந்து ருராண்ட் ஒப்பந்தத்தில் எங்கே கையெழுத்திடுறா, எந்த நாட்டோட கையெழுத்திடுறாருன்னா ஆப்கானிஸ்தானத்து கூட.
அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, பாலமோ பழங்குடியினரின் எதிர்ப்பு போராட்டம் அதன் தலைவர் டேஸ் கைது செய்யப்பட்ட பின்னர் முடிவுக்கு வந்ததுன்னா தேவி பக்ஷ் ராய். இதெல்லாம் புக்கில் ஏதாவது எங்கேயாவது இருக்கான்னு தெரில, ஆனால் இதெல்லாம் புக்கில் பார்த்த மாதிரி இல்லை இது வரைக்கும் ரீட் பண்ணதில். பாலமு பழங்குடியினரோட எதிர்ப்பு போராட்டம் அதோட தலைவர் தேவி பக்ஷாய் கைது செய்யப்பட்ட பின்னர் தான் முடிவுக்கு வந்திருக்கு. அடுத்த மேட்ச் கேட்டிருக்காங்க. திலகர் வந்து தீவிரவாதி, அடுத்த மோதிலால் நேரு வந்து சுயராஜ்யவாதி, சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து மிதவாதி, எம்என் ராய் வந்து கம்யூனிஸ்ட். நமக்கு தெரியும் எம்என் ராய் கம்யூனிஸ்ட் கட்சியை உஸ்பெகிஸ்தானில் இருக்க தாஷ்கண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொடங்குவார். அப்போது ராய் வந்து கம்யூனிஸ்ட்டுன்னு தெரியும். அடுத்த திலகர் வந்து பயங்கரமான ஒரு தீவிர தேசபக்தன். அடுத்த மோதிலால் நேரு சுயராஜ்ய கட்சியை எப்போ தொடங்குவார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று அந்த டைமில் தான் தொடங்குவார். அடுத்த சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து ஒரு மிதவாத தேசியவாதி. அடுத்த பார்த்தோன்னா அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கம் பார்த்தோன்னே சொல்லிடலாம். சர் சையத் அகமது கான் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் தொடங்குவாங்க. தியோபந்த் இயக்கம் மௌலானா ஹுசைன் அகமது. முஸ்லீம் லீக் வந்து முகமது அலி ஜின்னா. முஸ்லீம்களுக்கு தொகுதி கேட்டது வந்து சர் ஆகா கான். முஸ்லீம்களுக்கு தொகுதி கேட்டது சர் ஆகா கான். அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் இது வந்து பீகார், கான்பூர், ஜான்சி, லக்னோ. இதில் வந்து நான் லக்னோ எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா வந்து பேகமுக்கு லக் அதிகமாக இருக்குது. அப்போ லக்னோ பேகம் ஹஸ்ரத் மஹால் லாஸ்ட் உள்ளது டூனா மேட்ச் பண்ணிடலாம். இதில் ஆனால் எல்லாத்துலேயும் பண்ண முடியுமான்னு தெரியாது. நமக்கு தெரியும் ஜான்சியில் லக்ஷ்மி பாய், அதனால தான் ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய்னு சொல்கிறோம். பீகாரில் யார் வராருன்னா பீகாரில் வந்து கன்வர் சிங், பீகாரில் கன்வர் சிங். கான்பூரில் வந்து நானா சாஹிப், கான்பூரில் நானா சாஹிப். பீகாரில் வந்து கன்வர் சிங், கான்பூரில் வந்து நானா சாஹிப். அடுத்த இதில் வந்து எது சரியாக பொருந்தி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. தத்வ போதினி சபா இப்போ தான் பார்த்தோம், இது வந்து தேவேந்திரநாத் தாகூர் தான். அடுத்த பிரம்ம பிரார்த் பிரார்த்தனா சமாஜம், இது வந்து பிரார்த்தனா சமாஜம் வந்து ஆத்மாராவ் பாண்டுரங். பிரம்ம ஞான சபை வந்து இவங்க தொடங்கினது கிடையாது, அன்னிப்பசன்ட் தலைவராக இருப்பாங்க. சர் ஆல்காட் அவங்க எல்லாம் தொடங்கினது தான் பிரம்ம ஞான சபை. ஆத்மீய சபா வந்து ராஜாராம் மோகன் ராயோடது. அப்போது தத்துவ ஞான சபை தேவேந்திரநாத் தாகூர், இது மட்டும்தான் நமக்கு சரி. இது சுத்தி இயக்கத்தோட தேவை என்னென்னா பிற மதங்களுக்கு மாறிய ஹிந்துக்களை மறுமதம் மாற்ற செய்வது. மறுமதம்னா ஹிந்துக்களை தாய் மதத்துக்கு திருப்பி கொண்டு வர்றது தான். இதை யார் சுத்தி இயக்கத்தை கொண்டு வந்தார்னா தயானந்த சரஸ்வதி. அடுத்த ஜமீன்தாரி திட்டத்தை அமல் அறிமுகப்படுத்தியவர் காரன்வாலிஸ். ஜமீன்தாரி திட்டம் காரன்வாலிஸ். அடுத்த துருக்கி ஆட்சி உண்மையில் நிறுவியவர்னு யாரை சொல்கிறாங்கன்னா குத் குத்புதீன் ஐபக்கை தான். எந்த வருஷம் நிறுவாருன்னா ஆயிரத்தி இருநூற்றி ஆறில் கொண்டு வருவார், பத்தில் இறந்து போயிடுவார். ஹரப்பா நாகரிகத்தின் முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம் வந்து லோத்தல். லோத்தல் தான் முதல் செயற்கை துறைமுகம் லோத்தல். அடுத்து பார்த்தோன்னா உடன்கட்டை ஏறும் முறை எந்த சட்டத்திற்கு புறம்பானது தண்டிக்கத்தக்கதுன்னா ஒழுங்குமுறை சட்டம் பதினேழு டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. யார் கொண்டு வந்திருப்பா? வில்லியம் பெண்டிங் பிரபு. இதுக்கு யார் முக்கிய காரணம்? ராஜா ராம்மோகன் ராய். அடுத்து பார்த்தோன்னா விஷாகதத்தரோட முத்ரா ராட்சசம் அது என்ன செய்தியை சொல்லுதுன்னா சமுத்திரகுப்த மௌரியர் மற்றும் சாணக்கியர் கதையை சொல்லுது. விஷாகதத்தரோட முத்ரா ராட்ச தெரிவிக்கக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தோன்னா ச சந்திரகுப்த மௌரியர் மற்றும் சாணக்கியரோட கதையை சொல்லுது. அடுத்த இதில் மேட்ச் கேட்குறாங்க. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு நமக்கு பார்த்தோன்னே தெரியும், பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதுதான் விக்டோரியா ராணியோட பேரறிக்கையும். அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது இந்த சட்டம் என்னத்தை கொண்டு வரும்னா முஸ்லீம்களுக்கான தனி தொகுதியை உண்டாக்கும். இதுக்கு தான் ஆகா கான் கேட்பாங்க, எங்களுக்கு தனி இடம் வேணும்னு. அதே மாதிரி இந்திய கவுன்சிலிங் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது என்ன கேட்கும்னா மாகாணத்தில் ரெட்டை ஆட்சியை கொண்டு வருது. முப்பத்தி அஞ்சு மாநிலத்துக்கு சுயாட்சி கொடுக்குது. முப்பத்தி அஞ்சு மாநிலத்துக்கு சுயாட்சி கொடுக்கறனால தான் ராஜாஜி வந்து இந்த எலெக்ஷனில் பங்கேற்பாங்க, காங்கிரஸ் இந்த எலெக்ஷனில் போட்டியிடும். இது வந்து மாகாணத்தில் ரெட்டையாட்சி இருந்தனால இந்த எலெக்ஷனில் வந்து காங்கிரஸ் பங்கு பெறாது. அதனால மட்டும்தான் நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது நடந்த எலெக்ஷனில் வெற்றி பெற்று கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை நீதி கட்சியோட ஆட்சி தான் நீடிக்கும். அவங்க தொடர்ந்து கிட்ட ஒரு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்திருப்பாங்க. இது கூட ஒரு previous year question தான். சூரத் பிளவு இது பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத்தில் தான் மாநாடு நடக்குது. அங்கே தான் மிதவாதி தீவிரவாதின்னு ரெண்டு டீமாக பிரியிறாங்க. வங்காளத்தை பிரித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. அடுத்த பார்த்தோன்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தம். மிண்டோ மார்லினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, மாண்டேகு செம்ஸ்போர்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அடுத்த இந்திய முஸ்லீம் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஆகா கான் தலைமையில் வரும் இந்திய முஸ்லீம் லீக். அடுத்த இதில் வந்து கால வரிசைப்படுத்தி கால வரிசைப்படி வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும் திருச்சி பிரகடனம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்று, வேலூர் கலகம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பத்து, புனித ஜார்ஜ் கோட்டை வந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, கட்டபொம்மனை தூக்கில் போடுறது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறுன்னு ஒரு புத்தகத்தில் இருக்குது, அக்டோபர் பதினேழுன்னு இருக்கும். எது ஆப்ஷனும் நீங்கள் அடிச்சுக்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு நமக்கு தெரியும் ஆயிரத்தி அறுநூறுகளில் நடக்கிற புனித ஜார்ஜ் கோட்டை கட்டுறது தான் ஃபஸ்ட்டு.
அதுக்கடுத்த கட்டபொம்மனை தூக்கில் போடுறது, அதுக்கடுத்த திருச்சி பிரகடனம், அடுத்த வேலூர் கலகம். அடுத்த காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செய்ததை விடுதலை நாளாக ஜின்னா எப்போ கொண்டாடினார்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இந்த டிசம்பர் இருபத்தி ரெண்டு தான் சூரியன் வந்து மகர ரேகையில் போய் நிற்கக்கூடிய நாள் தான் டிசம்பர் இருபத்தி ரெண்டு. டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நடைபெற்ற பம்பாய் நூற்பாலை போராட்டத்தை வழிநடத்திய அரசியல் கட்சி எதுனா இந்திய பொது உடைமை கட்சி. இந்திய பொது உடைமை கட்சி தான் பம்பாயில் நூற்பாலை போராட்டத்தில் வழி நடத்தும். இதனால தான் இவங்க நிறைய சதி வழக்குல மாட்டுவாங்க. மீரட் சதி வழக்கு, அதில் கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை சம்மந்தப்படுத்தி தான் அவங்கள கைது பண்ணுவாங்க. அடுத்த அதிகார மாற்றத்திற்கான பிளான் பால்கன் எனும் திட்டத்தை யார் தயாரிச்சானா மவுண்ட் பேட்டன் பிரபு. அதிகார மாற்றத்திற்கான பிளான் பால்கன் திட்டத்தை தயாரித்தவர் வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு. பகத் சிங் எப்போ தூக்கில் இடப்படுறாருன்னா மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அப்போ மார்ச் இருபத்தி மூணு நம்ம இந்திய வரலாற்றில் மறக்க முடியாத மா நாளாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. நீர் தினம் எப்போ? மார்ச் இருபத்தி ரெண்டு. அப்போ அதுக்கு அடுத்த நாள் பகத்சிங் வந்து தூக்கில் இடப்படுறாரு, மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அடுத்த வந்து இந்த ரெண்டு வாக்கியத்தில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே கரெக்டு தான். வாசிப்போம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முதல் பகுதியில் மேற்கத்திய நாடுகள் தொழில் புரட்சியை சந்தித்த போது இந்திய தொழில்கள் மட்டும் நலிவடைந்தன. இந்தியாவின் பாரம்பரிய கைவினை தொழிற்சாலை சரி செய்ய முடியாத அளவில் நலிவடைந்தது. அவங்க ஃபுல்லாக நம்ம பாரம்பரிய கைவினை தொழில்களை நசுக்கிட்டு தான் அவங்க தொழிற்சாலையை கொண்டு வருவாங்க. இங்கே இருந்து மூலப்பொருள் ஏற்றுமதி பண்ணக்கூடிய இடமா மட்டும் இந்தியாவை பார்ப்பாங்க. இதில் எது தவறான இணைன்னு கேட்டிருக்காங்க. லைசன்ஸ் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு, பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு, தடை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது, அடுத்த தாய்மொழி பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் தப்பு. அப்போ நீங்கள் தாய்மொழி பத்திரிகை சட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தோன்னா எந்த கல்வெட்டில் பாவனாசி, கோலாக்பூர், வாதாபி, ஐஹோல், பட்டக்கல், சரவண பெலகுலா போன்ற நகரங்களின் பெயர்கள் இடம்பெற்றிருக்கான்னா தக்கான கல்வெட்டுகளில் தான் இந்த நகரத்தோட பெயர்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு. அடுத்து பார்த்தோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அசோகரது கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சது யாருன்னா ஜேம்ஸ் பிரின்சப். இவர் இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சது தான் பிறகு தான் அசோக் அசோகர்னு ஒரு மன்னன் இருந்த விஷயமே நமக்கு தெரிய வந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு ஜேம்ஸ் பிரின்சப். அடுத்த இந்திய சுதந்திர போராட்டம் நடைபெற்ற பொழுது செய் அல்லது செத்துமடி என்பது ஒரு முக்கிய முழக்கமாக இருந்தது. இது யாரோட கூற்றுனா மகாத்மா காந்தியோடது. இது வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அந்த டைமில் தான் செய் அல்லது செத்துமடின்னு சொல்லியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஆகஸ்ட் எட்டு அப்போந்தான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடக்குது.